UPS இந்த ஈஸ்ட்மன் கம்பெனியுடைய பேட்டரி. இந்த பேட்டரி பாருங்க, 150 AH deluxe model, tall tubular. Tall டியூப்லர்லயும் பாருங்க, இது டீலக்ஸ் மாடல். இந்த டீலக்ஸ் மாடல்லையும் பாருங்க, உங்களுக்கு வாரண்டி பாருங்க 54 months, அதாவது வந்து 4.5 years வந்து இதுல உங்களுக்கு வாரண்டி இருக்குது. அந்த மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு ஷட் டவுன் பண்றாங்க. இந்த ஷட் டவுன் காலகட்டத்தில் கண்டிப்பான முறையில் காலையிலிருந்து சாயங்காலம், காலை மீன்ஸ் மார்னிங் 9 o'clockல இருந்து ஈவினிங் ஒரு 5 o'clock வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ரெண்டு ஃபேனா ரெண்டு டியூப்லைட்டா எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. ஸோ இந்த செட்டப் போகும்போது இந்த 150 ஆம்பியர் டீலக்ஸ் மாடல் இந்த 1000 வாட்ஸ்ல நீங்க போகும்போது நீங்க கண்டிப்பான முறையில் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க மிக்சியை யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இருக்கிறத ரீப்ளேஸ் பண்றோம், இல்லை ஏற்கனவே இருக்க பேட்டரி UPS நல்லா இருக்கு, பேட்டரி தான் ஃபால்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பைபேக் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம UPS பேட்டரியை பொறுத்த வரைக்கும் பக்காவா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நிறைய செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, சம்மர் காலம், so power cut, power shortage எல்லாமே ரொம்பவே இருக்கும். ஸோ அதனால நம்ம இதுக்கு முந்தைய காலகட்டங்கள் வரைக்கும் பாருங்க, ரெய்னிங் டைம்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்வெர்டர் பேட்டரி ஏதாவது ஃபால்ட் ஆயிருக்கும், நம்ம அதை பத்தி மைண்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா அந்த டைம்ல வந்து உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் பவர் ஷார்டேஜ் இருந்திருக்காது. ஸோ இப்போ ஒரு 1 மந்த்துக்கு முன்னால இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பவர் ஷார்டேஜ் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம ஒன்ஸ் வந்து பவர் இல்லாத காலகட்டங்களில் half an hour 1 hour இருந்தாலும் நம்ம அந்த இன்வெர்டர் பேட்டரியில நம்ம பழகிட்டதுனால நம்மளால அதை வந்து சகித்துக்க முடியாது. ஸோ இமீடியட்டா ஸோ இன்வெர்டர் பேட்டரியில ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நம்ம கண்டிப்பாக நம்மளால அதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணி தான் ஆகணும். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம இன்வெர்டர் பேட்டரி, ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எளிதில் ஃபால்ட் வராது. ஃபால்ட் என்ன ஃபால்ட் வந்தாலும் நம்ம அதில் ரிப்பேர் பண்ணிக்கலாம், ரிப்பேரபிள் பண்ணிக்கலாம். பட் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஒரு 5 years or 6 years இன்னும் நல்லா நம்ம மெயின்டைன் பண்ணும்போது கூட ஒரு 1 இயர் வரும், ஒரு 5 to 7 years எந்த பேட்டரியாக இருந்தாலும். ஏன்னா லெட் ஆசிட் பேட்டரி. ஸோ அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதனோட ஸ்டாண்டிங் பவர் வந்து டே பை டே அப்படியே டவுன் ஆயிரும். ஸோ அதனால வந்து ஒரு 5 to ஒரு 6 to 7 years வந்து அந்த பேட்டரியோட தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றணும். ஸோ நம்மளே பாருங்க, கடந்த காலகட்டத்தில் ஏதாவது ஃபால்ட் இருந்திருக்கும், நம்ம அப்படியே நம்ம ரெய்னிங் வின்டர் இருந்தனால நம்ம அப்படியே அதை விட்டுருப்போம். ஸோ இப்போ பவர் ஷார்டேஜ் இருக்கனால எல்லாருமே நம்ம அதுக்கு பழகிட்டதுனால அதை மாத்தலாமே, இதை ஒரு சேஞ்ச் பண்ணிக்கலாமே, இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் அந்த மாதிரி நினைக்கிறீங்களோ, இல்லை சர்வீஸ் பண்ணணும், UPS பேட்டரியை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை UPS பேட்டரியில ஏதாவது வந்து ஒரு அப்கிரேட் பண்ண நினைக்கிறீங்களோ, UPS பேட்டரியில ஏதாவது உங்களுக்கு ரிலேட்டடாக சந்தேகம் இருக்கோ, எனி டைம் கால் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஒரு லேண்ட்லைன் நம்பருக்கு. ஸோ புதுசாக யாரெல்லாம் வாங்க நினைக்கிறீங்களோ அவங்களும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஸோ இது பாருங்க நண்பர்களே, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த கம்பெனி பிராண்ட் பாருங்க, உங்களுக்கு ஈஸ்ட்மேன். இந்த ஈஸ்ட்மேன் மோர் தென் 35 years company ஃபீல்டில் இருக்கிறாங்க. இதே ஃபீல்டில் இருக்காங்க, இன்வெர்டர் பேட்டரி ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப தரமா இருக்கும். ஃபால்ட்டி பேட்டரியில ஃபால்ட்டிங்கிறது நில் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது இந்த கம்பெனியை டீல் பண்ணி. 2011ல இருந்து நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஸோ இன்வெர்டர் பேட்டரியில வந்து நமக்கு வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கு, நிறைய நம்ம பீசஸ் வித்துருக்கோம்.
ஸோ கம்பெனிலேருந்து நமக்கு நிறைய அவார்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம நம்பர் 1 நிறைய பீசஸ் விட்டுருக்கோம். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த கம்பெனி. இந்த கம்பெனி பாருங்க, உங்களுக்கு ஈஸ்ட்மேன் இல்லைன்னா ஆடோங்கிற பேர்ல வரும். ஸோ ரெண்டு பேருமே OEM ஒரே ஆள் தான். இந்த நேம்லையும் பண்றாங்க, இந்த நேம்லையும் பண்றாங்க. ரொம்ப super super the best quality அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஸோ இது கூட ஒரு காம்பினேஷன் வேணும் இல்லையா? பாருங்க, இதுக்கு ஒரு 1000 வாட்ஸ் UPS தரேன். இந்த 1000 வாட்ஸ் UPS வந்து உங்களுக்கு மைக்ரோடெக் தரேன். ஸோ மைக்ரோடெக் கம்பெனியோட 1000 வாட்ஸ் UPS, இந்த ஈஸ்ட்மேன் கம்பெனியோடைய பேட்டரி. இந்த பேட்டரி பாருங்க, 150 AH deluxe model, tall tubular. Tall டியூப்லர்லயும் பாருங்க, இது டீலக்ஸ் மாடல். இந்த டீலக்ஸ் மாடல்லையும் பாருங்க, உங்களுக்கு வாரண்டி பாருங்க 54 months, அதாவது வந்து 4.5 years வந்து இதுல உங்களுக்கு வாரண்டி இருக்குது. அந்த 4.5 years வாரண்டியில உங்களுக்கு கேரண்டி தனியா இருக்குது, வாரண்டி தனியா இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இதுல ஃபால்ட்டே வராது. ஸோ மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு ஷட் டவுன் பண்றாங்க. இந்த ஷட் டவுன் காலகட்டத்தில் கண்டிப்பா நம்ம முறையில் காலையிலிருந்து சாயங்காலம், காலை மீன்ஸ் மார்னிங் 9 o'clockல இருந்து ஈவினிங் ஒரு 5 o'clock வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணலாம். 2 ஃபேனா 2 டியூப்லைட்டா எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. ஸோ இந்த செட்டப் போகும்போது இந்த 150 ஆம்பியர் டீலக்ஸ் மாடல் இந்த 1000 வாட்ஸ்ல நீங்க போகும்போது நீங்க கண்டிப்பான முறையில் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க மிக்சியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்சி முடியுமா யூஸ் பண்ண முடியாதான்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு நான் பதில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த UPS பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 வருஷம் ஆன்சைட் வாரண்டி இருக்குது. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4.5 years warranty இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா ரொம்ப தரமா இருக்கு. ஒன்ஸ் நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க இன்ஸ்டால் பண்ணும்போது கூட நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, சில தவறுகள் பண்ணிடுறாங்க. அப்படியே வந்து நம்மளுடைய வீட்டோட மெயின்ஸ் இருக்கு, அந்த மெயின்ஸ்ல வந்து பேஸ் நியூட்ரலையும் எடுத்து அந்த பேஸ் நியூட்ரல் இந்த பேஸ் நியூட்ரல் ரெண்டையும் எடுத்து அப்படியே முறுக்கி விடுறாங்க. போங்க இதுதான் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி செய்யவே கூடாது, செய்யவே கூடாது. அது தப்பு, மகா தப்பு. ஃபால்ட் வந்துகிட்டே இருக்கும். நீங்க சர்வீஸ் பார்ப்பீங்க, மறுபடியும் ஃபால்ட் வரும். ஸோ நண்பர்களே பாருங்க, அதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதே மாதிரி இதுல ஏற்படக்கூடிய ஃபால்ட் அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும், அதுல நீங்க எப்படி மெயின்டைன் பண்ணணும், எல்லா விதத்துக்கும் நம்ம சொல்யூஷன் கொடுக்குறோம். ஸோ நண்பர்களே, நான் எல்லாமே சொல்லிட்டேன். இன்வெர்டர் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதனுடைய ரேட்டு பாருங்க. இந்த காம்போ அழகான காம்போ. இந்த காம்போக்கு உங்களுக்கு ரேட்டு பாருங்க, ஜஸ்ட் 18,500 ரூபாய் தான். 18,500 ஒன்லி. ஸோ இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்க எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணிக்கிங்க. அருமையான ரேட்டு, அருமையான குவாலிட்டி, உங்களுக்கு வாரண்டி கேரண்டி எல்லாமே நிறைய காலகட்டங்கள் இருக்குது, கம்பெனில கொடுக்குறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் மாடல் ஃபால்ட்டே வரக்கூடாது. ஒன்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா அதை நம்ம மறந்துடணும். அதுக்கப்புறம் எப்பமாவது ஒரு வாட்டி, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க வந்து டிஸ்டில் வாட்டர் ஊற்றணும். அதுக்கப்புறம் தான் இதை ஞாபகம் வரணும். அது வரைக்கும் நம்ம அதை வந்து மைண்டே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு best quality, best choice. So உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, இன்வெர்டர் பேட்டரி சர்வீஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை எப்படி மெயின்டைன் பண்ண நினைக்கிறீங்களோ, இன்வெர்டர் பேட்டரி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது எப்படிலாம் வயரிங் பண்ண நினைக்கிறீங்களோ, புதுசா நம்ம வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம், இல்லை ஏற்கனவே இருக்கிறத ரீப்ளேஸ் பண்றோம், இல்லை ஏற்கனவே இருக்க பேட்டரி UPS நல்லா இருக்கு, பேட்டரி தான் ஃபால்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதை அப்படியே பைபேக் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம UPS பேட்டரியை பொறுத்த வரைக்கும் பக்காவா கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனுக்கு நிறைய செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, அவைல் பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவைல் பண்ணிக்கணும் இந்த சம்மர் காலகட்டத்தில் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, பின்னாடி ஸ்க்ரீன்ல பாருங்க நம்மளுடைய மொபைல் நம்பர் இருக்குது, ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்க அதில் கால் பண்ணி நம்ம அட்டன் பண்ணோம்னா ஒரு வாட்ஸ்அப்பில் ஆயிரம் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அட்மின் உங்களுடைய லைன் வந்துடுவாங்க. ஸோ நண்பர்களே, இதே போல் தினந்தோறும் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.